இவர் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய திமுக எம்பி காலத்திலேருந்தே இருந்தார். ரொம்ப துடுக்காக, ரொம்ப அதிகப்படியாக அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கொஞ்சம் ஓவர் எந்துவாகலாம் சமூக வலைதளங்களில் செயல்படுவார். தன்னை ரொம்ப அதிபுத்திசாலியாக அவரே தன்னை சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துப்பார். இவர் பேர் வந்து எம் அப்துல்லா, புதுக்கோட்டையை சேர்ந்தவர், எக்ஸ்-எம்பியாக இருந்தார். அவர் இப்போ சமீபத்தில் ஒரு பதிவுங்கிறது அது திராவிடத்தின் திமுகவின் உச்சபட்ச ஒரு வன்மமாக இருக்கிறது. என்னென்னா, இந்தியாவிலே ஒன் ஆஃப் the ஒரு செலிப்ரேட்டட் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடி, எல்லாத்துலேயும் டாப் கிளாஸாக இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட்டு. பல சாதனைகளை எப்படி இருக்கு. இப்போ அவங்க பண்ணக்கூடிய பல ப்ராஜெக்ட்ஸே இந்தியா லெவலில் பெரிய லெவலில் பேசு பொருளாகலாம் ஆகிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க. என்னென்னா, பிடெக் படிக்கிறீங்க, பல பேர் வந்து ஆரம்பத்தில் ஏதோ ஒரு எக்ஸாம்லாம் எழுதி உள்ளே வந்துடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஐஐடி ஸ்டாண்டர்டாக அவங்களால கோப்பப் பண்ண முடியல. பல நேரங்களில் டிஸ்கண்டினியூ பண்ணுறாங்க, சில சமயம் சூசைடு வரைக்குமே போயிடுறாங்க. அதனால் நீங்கள் மனசு தளர விடாதீங்க. ஒரு 3 வருஷம் நல்லா எப்படியோ ஒரு மாதிரி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பிஎஸ்சி ஒரு சயின்ஸுங்கிற அந்த ஒரு இதில் நீங்கள் சர்டிஃபிகேட் மாதிரி வாங்கிட்டு நீங்கள் அது சம்மந்தமாக தொழில் இப்போ அந்த 3 வருஷத்தில் நீங்கள் கற்றுக்கிட்டதை வச்சு ஏதோ ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கலாம். வேறு விதமான உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அந்த தொழிலையே கூட நீங்கள் சேரலாம். அதுக்கான சர்டிஃபிகேஷனும் ஐஐடி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பாலிசி டிசிஷனை அவங்க எடுத்திருக்கிறாங்க. இது வந்து அட்பார் வித் இப்போ நேஷனல் எஜுகேஷன் பாலிசியோட சேர்ந்து இருக்குது. இதை கண்டித்து அவர் என்ன சொல்றாருன்னா, அது ஒரு பிராமண பாஷையில தான் அந்த ட்வீட் ஃபுல்லாக அவர் போட்டிருக்காரு. நீங்கள்லாம் இங்கே வந்து படிக்கிறீங்களா, உங்களை வந்து நான் ஃபெயில் பண்ணிடுவேன், நீங்கள் வந்து கம்ப்ளீட்டே பண்ண முடியாது அந்த டிகிரியை அப்படின்லாம் சொல்லி ஒரு பிராமண வெறுப்பை கக்கி இருக்கிறார். இந்த செய்தி எப்படி பார்க்குறேன்?
ராஜேஷ், நான் அதை அப்படி படிச்சிடுறேன். ஐஐடி எங்களோடது, மீறி கொஞ்ச நாளா நிறைய உங்க ஆட்க உள்ளே வர்றீள், உள்ளே வர்றீள்.
வரேல்
வந்தேன்னா போனா போறது ஒரு பிஎஸ்சி வாங்கிட்டு ஓடி போயிருங்கோ. வந்தேன்னா போனா போயிடுறது ஒரு பிஎஸ்சி வாங்கிட்டு ஓடி போயிரும். மீறி பிடெக் எல்லாம் வாங்க ஆசைப்பட்டேன்னா ஃபைனல் இயர்ல ஃபெயில் ஆகிடுவேல், ஜாக்கிரதை அப்படின்னு நம்ம அப்துல்லா போட்டிருக்காரு. அதாவது நான் இந்த ஒரு விஷயம் எனக்கு என்னன்னா, ஏன் இந்த இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் மீது ஒரு அதிருப்தி வருகிறது அப்படி கேட்டா, நாத்திகம் பேசுற திமுகவுக்கு ஆத்திகம் பேசுற, ஏன்னா இஸ்லாமிய அமைப்புகள் ஆத்திக அமைப்புகள் தான்,
நாத்திகம் பேசுனா உயிரோட இருக்க முடியாது.
கடவுள் நம்பிக்கை உள்ள அமைப்பு தான். கிறிஸ்துவ அமைப்புகள் கடவுள் நம்பிக்கை உள்ள அமைப்புகள் தான். ஏன் மேடை கொடுக்குறாங்கிறதான் முதல் கேள்வி. அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஏதோ ஒரு அஜெண்டா இருக்கிறது. இல்லை என்றால் உங்களை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ரெண்டுல ஒண்ணு. இப்போ திருப்பரங்குன்றத்துல சும்மா இருந்த ஆளை கூட்டு வச்சு நீ கேசு கொடு கேசு கொடுன்னு இப்போ அரசாங்கம் தான் தூண்டி விட்டுட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நவாஸ்கனி தானே அங்க போய் இது பண்ணதுக்கு அப்புறம் எஸ்கலேட் ஆனதே.
நவாஸ்கனிக்கு முன்னாலேயே மணப்பாறை எம்எல்ஏ சபாநாயகரை பார்த்து சட்டமன்றத்துல கொடுத்தாரு.
ஆமா.
அது நம்ம நிறைய பேர் மறந்துடுறோம். அவர் கொடுத்தாரு, அப்புறம் நவாஸ்கனி பண்ணாரு.
ஸோ அப்போனா அதுல ரெண்டுமே சேர்ந்துருக்கு, கிறிஸ்துவமும் முஸ்லீமும் சேர்ந்து இருக்கிறது.
இல்ல
திருப்பரங்குன்ற பிரச்சனை அப்படின்னா அப்பாவு அதை வந்து ஆதரிக்கிறாரு அந்த சமத்துடைய.
அப்பாவை சேர்ந்தா கரெக்ட். ஏன்னா நான் மணப்பாறை எம்எல்ஏன்னு சொன்னதுனால நீங்க அவரை சொல்லிட்டீங்களோ. இப்போ எனக்கு என்னன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை போட்டால் பிளவு வரும், திமுக தலைமைக்கும் நம்மளை பிடிக்கும், இஸ்லாமிய தலைமைக்கும் நம்மளை பிடிக்கும் அப்படின்னு நினைத்தார். இவர் தான் ரொம்ப ஆபத்தான. அப்போ ஒரு ஐஐடி, நீங்க ஒரு நல்ல வார்த்தை சொன்னீங்க, in par with education policy. ஏன்னா இப்ப இருக்கிற எஜுகேஷன் பாலிசி டிராப் அவுட் என்பது இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு 5 வருஷம் நான் படிக்கணும்னு உள்ள போறேன், என்னால படிக்க முடியல அப்படின்னா நான் இன்கம்ப்ளீட்னா வெளியில வந்துடக்கூடாது. அப்புறம் நான் படிக்க போய் இன்கம்ப்ளீட்னா வெளியில வந்தா நான் என்னுடைய குவாலிஃபிகேஷன் என்னவா இருக்கும்? +2வா இருக்கும். ஆனா நான் +2க்கு அப்புறம் 3 வருஷம் நான் படிச்சிருக்கேன். அப்ப அதுக்கான சாட்சி என்ன இருக்கு? நான் வந்து ஐஐடி இன்கம்ப்ளீட் அப்படின்னு நான் அது ஒரு சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. அப்போ நீங்க 3 வருடம் நல்லா படித்து நல்லா உங்களுக்கு ஏதோ ஒரு சப்ஜெக்ட்ல கோளாறு இருக்கு, ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்தாங்க பிஎஸ்சி, இதை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதுல அதிகமான சப்ஜெக்ட் வாங்கினோ அதுல தொழில் ஆரம்பிங்கள் அப்படின்னு சொல்றது எவ்வளவு நல்ல விஷயம் சார். உலகம் முழுக்க அப்படிதான் சார் இருக்கு. இன்னைக்கு சிஸ்டமே அப்படித்தான் இருக்கு. ஒரே மாதிரி கல்வி எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும்னு நினைக்கல. நியூ எஜுகேஷன் பாலிசியே அதுதான். அப்போ அப்துல்லாவுக்கு என்ன பிரச்சனை என்றால் அந்த மாதிரி நல்லது நடந்துடக்கூடாது. ஏனென்றால் இன்னைக்கு தொழில் என்று யார் கையில வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது. பெரும்பாலான தொழிலை இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் கையில் வைத்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுத்து இந்த தொழிலுக்குள்ள நீ போன சொன்னா இப்ப பிராமணனுக்கு பிரச்சனை இல்லை, பிரச்சனை இவர் சொல்லக்கூடிய சமுதாயத்துக்கு, இவர் சார்ந்த சமுதாயத்துக்குன்னு நான் சந்தேகப்படத்துக்கான வசதி இருக்குல்ல.
இல்லை, இப்போ இவங்களுடைய ஸ்பான்சர்ல நிறைய இப்போ திருமுருகன் காந்தி போன்றவர்கள் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை பேசிட்டு வராங்க. யாரை பத்தினா மார்வாடியை இங்கேருந்து துரத்தணும் அப்படின்னு. எதற்காகனா இஸ்லாமியர்கள் போல அவங்க எல்லா விஷயத்துலையும் அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்காங்க பிஸ்னஸ் கம்யூனிட்டியா. அவங்கள துரத்தணும், இவங்களுக்கு போட்டியா இருக்கக்கூடாது அப்படின்னு.
சார் ராஜேஷ், நான் இதே ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கேன். பாகிஸ்தான் பிறந்ததுக்கு இன்னொரு காரணம் ட்ரேடு.
ஆமா, மேமன் பிரதர்ஸ்.
எப்படி மேமன்ஸுக்கு வந்து 25 கோடி ஜின்னாவுக்கு கொடுத்தார்கள்ங்கிறத நம்ம இதே ஸ்ரீ டிவியில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அப்போ இந்த அப்துல்லாவுடைய பிரச்சனை என்னவென்றால், எஜுகேஷன் மாடர்னைஸ் ஆகிறத இவர் விரும்பலைன்னு அர்த்தம் இல்லை, தனக்கு தொழில் போட்டி வருமே என்ற சிந்தனை. அப்போ அதை எப்படி பிராண்ட் பண்றது, அதை எப்படி ஓய்க்கிறது, அதுக்கு கேஸ்ட் கலர் கொடுக்கணும், அவ்வளவுதான்.
இவர் இருந்த அயலக அணியில இருந்த ஜாஃபர் சாதிக்கு யாரும் போட்டியா வரப்போறது இல்லை ஐஐடியில இருந்து.
இல்ல இல்ல சார், இன்னைக்கு நிறைய அதாவது ஸ்கிராப் அயன் இருக்கு, எங்க ஜிஎஸ்டியில் வருது எனக்கு தெரியாது. ஸ்கிராப் மெட்டீரியல்ஸ் நிறைய இருக்கு, எங்க ஜிஎஸ்டியில் வருது எனக்கு தெரியாது. ஃப்ளவர் ஷாப்ஸ் இருக்கு, எங்க ஜிஎஸ்டியில் வருது எனக்கு தெரியாது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எடுத்துக்கொண்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு இடத்தில் இருந்து நான் நேரடியாக சொல்லுகிறேன். அப்போ நீங்க என்ன குறிப்பிடுகிறீர்கள் அப்படின்னா, சமுதாயத்துல யாரை தூண்டி விடுறீங்க? ஒரு நல்ல விஷயமா வந்த ஒரு இடத்த நீங்க வந்து இப்படி பார்ப்பீர்கள் என்றால் நான் என்ன சொல்றேன், நீங்கள் தான் இந்த நாட்டினுடைய மத நல்லிணக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் ஒன்று சொல்லியிருக்கு. இப்போ ஐஐடி ஒவ்வொரு தடவையும் தொடர்ந்து முதல் ரேங்க்ல வருது ஆல் இந்தியாவில். உடனே பார் தமிழகம் அப்படின்னா எங்க அமைச்சர் முதலமைச்சர் சொல்றார், இவர் தான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு இதை அமைச்சர் அனுப்பினாரு, சர்டிபிகேட் கொடுத்தாங்க.
அவங்கள அவங்களே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க.
ஆனா ஒரே ஒரு விஷயம், அதுல எந்த கல்வியாளரும் கூப்பிடல. இவங்க கொஞ்சம் சினிமா நடிகர் டைரக்டர் கூப்பிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அதுல இதே இப்ப அப்துல்லா என்ன பாஷையில பேசினாலும் இதே மாதிரி அங்கேயும் பேசினான்.
சினிமா நடிகர்களை கூப்பிட்டு டைரக்டர், ஓஞ்சு போன டைரக்டர்களை கூப்பிட்டு பேசுறாங்க.
அதனால ஒரு கழிசடை அரசியலாக தமிழகத்துல எல்லாத்துலயும் கல்வியையும் அரசியலாக்கக்கூடிய அளவுக்கு தமிழகம் தாழ்ந்து போயிருக்கிறது. இந்த முன்னாள் எம்பியினுடைய மனத்தில் இருக்கிறதெல்லாம் சாக்கடை, சாக்கடை மட்டுமே.